ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கரிகால சோழனோட மணி மண்டபம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குன்னு. இது கல்லணையில் இருக்குது. பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில் இருக்குது.
இந்த மண்டபம் வந்து கரிகால சோழனோட நினைவாக தமிழக அரசு வந்து கட்டியிருக்காங்க. கல்லணை கிட்ட இருக்கிறது. இதுவும் தாஜ்மஹால் மாதிரியே பின்னாடி ஆறு வச்சு கட்டியிருக்காங்க. பின்னாடி ஆறு ஓடுது, அதுக்கு முன்னாடி வந்து இதை கட்டியிருக்காங்க.
கரிகால சோழன் தான் கல்லணையை கட்டினார். 1800 வருஷம் பழமையானது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன்.
தாஜ்மஹாலுக்கு பின்னாடி யமுனா ரிவர் வந்து ஓடுது. இந்த மண்டபத்துக்கு பின்னாடி நம்ம காவேரி ஆறு வந்து ஓடிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா மணிமண்டபத்தில் இருக்க கார்டன் இது. கல்லணை வந்து கட்டினவர் வந்து கரிகால சோழன். 1800 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து கல்லணையை கட்டிட்டாங்க. அவ்வளோ பழமையான கல்லணை இது. இது உலகத்திலேயே தரையில் கட்டப்பட்ட டேம் இது மட்டும்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஓடுற ஆற்றுல வந்து கட்டியிருக்காங்க இந்த அணையை. தஞ்சை பெரிய கோயிலும் சோழ வம்சத்தை சேர்ந்த ராசராஜ சோழன் தான் கட்டினார். கிபி 1003ஆம் ஆண்டில் தொடங்கி கிபி 1009ஆம் ஆண்டுக்குள்ளே இந்த பெரிய கோயிலை வந்து கட்டிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரிகால சோழனோட ஹிஸ்ட்ரி. கல்லணையை கட்டும் போது அவங்க வந்து இங்கே என்னென்ன ஆட்சி பண்ணிஞ்சாங்க, அவருடைய வார்லாம் எப்படி நடந்தது, அதெல்லாம் பற்றி போட்டிருக்காங்க. அவர் வந்து எங்கெல்லாம் படையெடுத்து போனார், அவர் வந்து எத்தனை நாட்டெல்லாம் வென்றிருக்காரு, எல்லாத்தோட டீட்டெயிலுமே இந்த மியூசியமில் இருக்குது. அவர் வந்து ஒரு பெரிய யானை மேலே உட்காந்துருக்க மாதிரி ஒரு சிலையை வந்து அந்த மியூசியமில் வந்து பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. அதில் ஸ்பெஷலாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மணிமண்டபத்தில் 4 சைடுமே கேட் இருக்குது. பின்னாடி சைடு போனோம்னா நம்மளுக்கு வந்து அந்த கல்லணை டேமோட வியூ சூப்பராக இருக்கும். தஞ்சாவூர் கோயிலோட கோபுரத்தோட உயரம் வந்து 216 அடி. அதோட உச்சி மேலே இருக்க கல் வந்து 25.5 அடி சதுரமுள்ள ஒரே கல். அதனோட எடை வந்து 80 டன். அந்த காலத்தில் எப்படி வந்து மெக்கானிசம், அதாவது மிஷின்ஸ்லாம் இல்லாமல் எப்படி கொண்டு போய் வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அதோட இருபுறம், அதாவது அதை சுற்றி உள்ள நந்திகளோட எண்ணிக்கை வந்து 8 நந்திகள் வந்து அந்த கோபுரத்தை சுற்றி இருக்குது. அதோட உயரம் வந்து 5.5 அடி, அதோட நீளம் வந்து 6.5 அடி. எப்படி அந்த காலத்திலே இப்போ இருக்கிற இன்ஜினியர்ஸாலேயே அதெல்லாம் கட்ட முடியல அப்படின்னு அதெல்லாம் சோதிச்சு பார்த்துட்டு சொல்கிறாங்க.
இந்த கோபுரத்தை வந்து கட்டுறதுக்கு வந்து சாரம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதாவது தூரத்துலேருந்து சாரம் போட்டதுனால அதுக்கு பேர் வந்து சாரப்பள்ளம்னு இன்றும் வந்து அதோட பேர் வந்து இருக்குது. இரும்பு சிமெண்ட் இல்லாத 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பெற்ற இக்கோபுரம் இன்னும் பழுதடையாமல் இருந்து வருகிறது. தமிழ் மக்களோட கட்டடக்கலையை இதுக்கும் சிறந்தது அப்படின்றதுக்கு இதுக்கும் ஒரு உதாரணம் தான். பார்த்திங்கன்னா வியூ சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பின்னாடி கேட் பார்த்திங்கன்னா வியூ இப்படி இருக்குது. இந்த தஞ்சாவூர் கல்லணையெல்லாம் கட்டினது வந்து சோழர்கள் வம்சம், அதாவது கரிகால சோழன், ராசராஜ சோழன் அவங்களோட வம்சாவளி தான் கட்டியிருக்காங்க. இன்னமும் பார்த்திங்கன்னா வேர்ல்டு மேப்பில், இந்தியா மேப்லலாம் பார்த்திங்கன்னா, அதாவது கிங்டம்ஸ் அப்படி வரும்போது கரெக்டாக நம்ம திருச்சிக்கிட்ட தான் வந்து சோழன் நாடு அப்படின்னு போட்டிருக்கோம். திருச்சியில் தான் வந்து அவரோட ஆட்சியெலாம் நடந்திருக்கு. நிறைய நாடுகளை வந்து அவர் வந்து போர் புரிஞ்சு வென்று அந்த நாடுகள்லாம் கைப்பற்றியிருக்காரு. இங்கேருந்து, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து பெங்கால், வெஸ்ட்டு பெங்கால், பெங்களூர் அது அளவுலாம் போய் வந்து வென்றிருக்காங்க. ஏன் வெளிநாடுகளுக்கு கூட போய் போர் புரிஞ்சு அந்த நாட்டெல்லாம் வென்றிருக்காங்க. இந்த மணிமண்டபத்தில் ஃபுல்லாக அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவுமே பெயிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அவர் எங்கெங்கெல்லாம் போனார் எல்லாத்தையும் எழுத்து வடிவாகவும் கொடுத்துருக்காங்க. இதில் போனோன்னா ஃபுல்லாகவே அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே இப்படி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பெயிண்டிங் எல்லாமே. கல்லணையிலே இருக்குது இந்த மணிமண்டபம். நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இருக்குது. கரிகால சோழன், சோழ வம்சத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இருக்குது. கண்டிப்பாக கல்லணையை போய் பாருங்கள். 3 இடங்களுக்கு வந்து இந்த கல்லணை வந்து தண்ணி பிரித்து விடுது. இந்த டேம் வந்து ரொம்ப ஃபேமஸான டேம். தஞ்சாவூர்லேயே ரொம்ப ஃபேமஸான டேம். அதாவது திருச்சிக்கும் தஞ்சாவூர் அந்த பார்டர்கிட்ட இருக்குது இந்த டேமு. 2 பார்டரையுமே ஒரு வேலி கம்பியாக பிரிக்கிறது இந்த டேம் தான். பார்த்திங்கன்னா அந்த டேமோட பிக்சர்ஸும் இதில் இருக்குது. வெள்ளம் ஓடிட்டே இருக்கிற காலத்தில் எப்படி வந்து இடியாமல் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்க வந்து இரும்பு சிமெண்ட்லாம் இல்லாத நேரத்துலேயே செங்கலும், வெறும் செங்கலும் சுண்ணாம்பையும் வச்சும் கட்டி இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. இது வந்து காவேரி ஆறை வந்து பிரித்து விடுது, 3ஆக வந்து பிரிக்குது. பாசனத்துக்கு பிரித்து விடுற டேம் இது. அங்கே போனீங்கன்னா நிறைய பார்க்லாம் இருக்குது. நான் அந்த மணிமண்டபத்துக்கிட்டேயே இருக்குது எல்லா பார்க்கும். நல்லா ஜாலியாக விளையாடலாம். நிறைய சிலைகளும் இருக்குது. அதாவது அந்த ஆற்று ஓரத்தில் வாழ்கிறவங்களோட அந்த சிலைகள்லாம் இருக்குது. அப்புறம் காவேரி எப்படி உருவாச்சு, காவேரி ஆறு, அதை பற்றிலாம் ஒரு முனிவரோட சிலை.